வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் எண்ணிக்கை நூலில் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதினொன்று புள்ளி ஐம்பத்தி இரண்டு சதவீத நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். கானானியர் மேல் வெற்றி. இஸ்ரேல் அத்தாரிம் வழியாக வருவதை நெகேபில் வாழ்ந்த கானானியனாகிய அராது மன்னன் கேள்வியுற்றான். அப்போது அவன் இஸ்ரேலோடு போரிட்டு அவர்களில் சிலரை சிறைப்பிடித்தான். உடனே ஆண்டவரிடம் இஸ்ரேல் பொருத்தனை செய்து, நீர் உண்மையில் இம்மக்களை என் கையில் ஒப்படைத்தால் அவர்கள் நகர்களை நான் அழித்துவிடுவேன் என்று கூறியது. அவ்வாறே ஆண்டவர் இஸ்ரேலின் குரலைக் கேட்டு கானானியரை ஒப்படைத்தார். அவர்கள் அவர்களையும் அவர்கள் நகர்களையும் அழித்தனர். எனவே அந்த இடத்தின் பெயர் ஓர்மா என்று வழங்கியது. வெண்கலப்பாம்பு. ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கலப் பாம்பை செய்து அதை கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடிக்க எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கலப் பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். கோர் மலை முதல் மோவாபியர் பள்ளத்தாக்கு வரை. பின் இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டு ஓபோத்தில் பாளையம் இறங்கினர். அடுத்து ஓபோத்திலிருந்து பயணமாகி கதிரவன் உதயம் நோக்கி மோவாபுக்கு எதிரே உள்ள பாலை நிலத்தில் ஈயா அபாரமில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு சிரத் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு அர்னோனுக்கு அப்பால் பாளையம் இறங்கினர். அது எமோரியர் எல்லையிலிருந்து தொடங்கும் பாலை நிலத்தில் உள்ளது. அர்னோன் மோவாபுக்கும் எமோரிய நாட்டுக்கும் இடையேயான மோவாபி எல்லையாகும். ஆண்டவரின் போர்கள் என்ற நூல் இவ்வாறு கூறுகிறது. சூப்பாவில் உள்ள வாகேபும் அர்னோன் சிற்றாறுகளும் ஆர் என்னும் பகுதியை நோக்கி விரிவதும் மோவாபு எல்லை மேல் சாய்வதுமான பள்ளத்தாக்குகளின் சரிவு. அங்கிருந்து தொடர்ந்து அவர்கள் பேயேருக்கு சென்றனர். மக்களை ஒன்று கூட்டு, நான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று ஆண்டவர் மோசேக்கு கூறிய கிணறு இது. பின் இஸ்ரேல் பாடிய பாடல். ஊறி பெருகிடு கிணறே, அதை புகழ்ந்து பாடுங்கள். இளவரசர்கள் செங்கோலால் அகழ்ந்த கிணறு இது. மேன் மக்கள் கோல் கொண்டு குடைந்த கிணறும் இதுவே. பின் பாலை நிலத்திலிருந்து அவர்கள் மத்தானாவுக்கு சென்றனர். மத்தானாவிலிருந்து நகலியேலுக்கு சென்றனர். நகலியேலிலிருந்து பாமோத்துக்கு சென்றனர். பாமோத்திலிருந்து பாலை நிலத்தை நோக்கி நிற்கும் பிஸ்காவின் கொடுமுடிக்கு அருகில் மோவாபு பகுதியில் இருந்த பள்ளத்தாக்குக்கு சென்றனர். சீகோன் ஓகு மன்னர்களை வெல்லுதல். இஸ்ரேல் எமோரியர் மன்னன் சீகோனிடம் தூதர்களை அனுப்பி கூறியது, உம் நாடு வழியே நான் செல்ல அனுமதியும். நாங்கள் வயல் பக்கமோ திராட்சை தோட்ட பக்கமோ திரும்ப மாட்டோம். நாங்கள் யாதொரு கிணற்றிலிருந்தும் தண்ணீர் குடிக்க மாட்டோம். நாங்களும் எல்லையை தாண்டும் வரை அரச நெடுஞ்சாலை வழியாகவே செல்வோம். ஆனால் தன் எல்லை வழியே இஸ்ரேல் கடந்து செல்ல சீகோன் இடம் தரவில்லை. அவன் தன் ஆள்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக பாலை நிலத்துக்கு சென்றான். யாங்காசுக்கு வந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டான். இஸ்ரேல் வாள்முனையில் அவனை கொன்று அர்னோன் தொடங்கி அம்மோனியர் வரையில் உள்ள யாப்போகு மட்டும் அவன் நாட்டை கைப்பற்றியது.
அம்மோனியர் எல்லை அரணாய் அமைந்தது. இஸ்ரேல் இந்த நகர்கள் அனைத்தையும் சொந்தமாக்கிக் கொண்டது. இஸ்ரேல் எமோரியரின் அனைத்து நகர்களிலும் எஸ்போனில் அதன் எல்லா கிராமங்களிலும் குடியிருந்தது. எஸ்போன் என்பது எமோரியர் மன்னன் சீகோனின் நகர். அவன் மோவாபின் முன்னைய மன்னனோடு போரிட்டு அவன் கையிலிருந்து அர்னோன் வரையிருந்த நாடு முழுவதும் கைப்பற்றியிருந்தான். எனவேதான் கவிஞர்கள் பாடுகின்றனர், எஸ்போனுக்கு வாருங்கள், அது கட்டப்படட்டும், சீகோன் நகர் நிறுவப்படட்டும். நெருப்பு எஸ்போனிலிருந்தும் நெருப்பு தழல் சீகோன் நகரிலிருந்தும் சென்றது. அது மோவாபில் உள்ள ஆர் நகரையும் அர்னோன் மேடுகளில் உள்ள தலைவர்களையும் விழுங்கியது. மோவாபு உனக்கு ஐயோ கேது, கெமோசின் மக்களுக்கு உங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. எமோரியர் அரசன் சீகோனுக்கு கெமோசின் காரணமாக அவன் புதல்வர்கள் புறங்காட்டி ஓடினர். அவன் புதல்விகள் சிறை கைதிகள் ஆயினர். எனவே எஸ்போன் முதல் தீபோன் வரை அழிந்தது. மேதபா வரை உள்ள நோபுபாக்கு பகுதியை பாழாக்கினோம். இவ்வாறு இஸ்ரேல் எமோரிய நாட்டில் தங்கியது. பின்னர் யாசேரை உளவு பார்க்கும்படி மோசே ஆள் அனுப்பினார். அவர்கள் அதன் கிராமங்களை கைப்பற்றி அங்கிருந்த எமோரியரை துரத்திவிட்டனர். அதன் பிறகு அவர்கள் திரும்பி பாசான் நெடுஞ்சாலை வழியாக போனார்கள். பாசான் மன்னன் ஓகு என்பவனும் அவன் மக்கள் அனைவரும் எதிரே ஏரி என்னும் இடத்தில் போர் புரியும்படி அவர்களுக்கு எதிராக வந்தனர். ஆனால் ஆண்டவர் மோசேயிடம், அவனுக்கு அஞ்ச வேண்டாம், நான் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். நீ எஸ்போனில் வாழ்ந்த எமோரியர் மன்னன் சீகோனுக்கு செய்தது போல இவனுக்கும் செய்வாய் என்றார். அங்கனமே அவர்கள் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் மக்கள் அனைவரையும் ஒருவர் கூட எஞ்சாதபடி கொன்றொழித்தனர். அவன் நாட்டையும் அவர்கள் கைப்பற்றினார்கள். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்றி முப்பத்தி எட்டு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுவதுமாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.